Hello connecting channel people, இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெண்டுமே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் நியூஸாக தான் இருக்க போது. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாலினி அஜித்குமார் மேடம். எஸ், கிட்டத்தட்ட வந்து சோசியல் மீடியாவில் அஜித்குமார் சார் ஆக்டிவாக இல்லைனாலுமே, அவர் சோசியல் மீடியாலையுமே இல்லைனாலுமே நம்மளோட ஷாலினி மேடம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நிறைய வந்து சோசியல் மீடியாவில், அது மு குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருந்துகிட்டு இருக்காங்க. நிறைய வந்து படத்தோட அப்டேட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இங்கே வெளியே போனோம், ஃபேமிலியாக அங்கே போயிருக்கோம், அது போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்படியே கம்ப்ளீட்டாக அஜித்குமாருக்கு முரண்பட்ட விஷயங்களை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய வந்து ஆக்டிவாக இருந்து ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ரீசெண்டாக அவங்க ஒரு போஸ்ட் போட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆக வச்சுருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ் தளத்திலிருந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டு, இது என்னுடைய அக்கௌண்ட்டே கிடையாது, இதில் எப்படி இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குன்றது தெரியல, இதை யார் யார் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் இதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்கீங்களோ தயவு செய்து அவங்களாம் அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க, இது நான் கிடையாது, இதிலிருந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலுமே அது என்னை வந்து பாதிக்காது அப்படின்றாலும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னோடய ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, என்னோடய ஹஸ்பண்டான அஜித்குமாரோட ஃபேனாக இருந்தாலும் சரி, தயவு செய்து இதை வந்து அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஏன்னா எங்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் அதில் உங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அது எங்களுடைய ஒரிஜினல் அக்கௌண்ட் கிடையாது, it's a fake I D, நாங்களுமே அது மேலே வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஷாலினி மேடம் இப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து ட்விட்டரில் பார்த்துட்டு இருந்த அக்கௌண்ட் வந்து அது வந்து ஷாலினி மேடம் கிடையாதாம். ஸோ அதனால் வந்து அந்த ஃபேக் அக்கௌண்ட்டை தயவு செய்து யாராவது பார்த்தீங்க அப்படின்னா ரிப்போர்ட் பண்ணி விட்டுருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி அதில் நிறைய எதனா பண மோசடியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபேக் ஐடி அப்படின்னாலே நிறைய வந்து ஸ்கேம் பண்ணுவானுங்க. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன், தயவு செய்து எதனா ஒரு விஷயமா இருந்தாலும் தயவு அவங்க வந்து அதை ரிப்போர்ட் பண்ணுறேங்க. அதோட ஓனரே சொல்லிட்டாங்க அது வந்து நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி. ஸோ இனிமேலாவது பார்த்து பக்குவமாக இருந்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லிக்கணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிகா மேடம். எஸ், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாலிவுட்டில் திடீர்னு அவங்களுக்கு மறுபடியும் வந்து ஒரு ஃபீல்ட் அவுட் கிடச்சிருக்கு. எஸ் அப்படின்னும் போது ஒரு படம் வந்து புதுசாக கமிட் ஆயிருக்காங்க. பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் பாலிவுட்டில் மறுபடியும் நடிக்கிறேன். ரொம்ப நாளாக வந்து அங்கே வந்து கதைகள் சரியில்லை அப்படின்றதுனால தான் நான் வந்து நடிக்காமல் இருந்தேன். இப்போ எனக்கு ஒன்று பக்காவான எனக்கு ஒரு கதை கிடச்சிருக்கு, நான் திரும்ப வந்து அங்கே வந்து போக போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து அங்கே ஆதரவு கிடைக்குதுன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பார்க்க ஆச்சரியமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நிறுத்தாமல் நிறைய வந்து வட மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் தென்னிந்திய படங்கள்லாம் வந்து ரொம்பவே ரசித்து ருசித்து பார்க்குறாங்க. ரஜினிகாந்த், விஜய், சூர்யான்னு சொல்லி நிறைய தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் அங்கே இருக்க ஸ்டார்களை நம்ம கொண்டாடலனா கூட அங்கே இருக்க படங்களை கூட நம்ம பார்க்க மாட்டோம்னு சொல்லி முற்றுமே தவிர்க்கிறது ரொம்ப மோசமான விஷயம். ஸோ எந்த ஒரு படமும் நல்ல கதையாக இருந்தால் தயவு செய்து அதை பாருங்கள். நல்ல படம் இல்லைனா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுங்கள். நல்ல கதைகளாக இருக்குது அப்படின்னா அது எந்த மொழியாக இருந்தாலுமே தயவு செய்து பார்த்து அதை என்கரேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஜோதிகா மேடம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இதை வந்து படத்தோட வந்து சேர்த்து பாருங்கள், நல்ல படங்கள்லாம் நடங்க, நானுமே நல்ல கதையாக இருந்தால் எந்த மொழியாக இருந்தாலும் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.